வணக்கம், உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அதாவது பாதாம் பருப்பில் ஒரு மைசூர் பாக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு ஆல்ரெடி என்னோடய சேனலில் மைசூர் பாக்கு ரெசிபி, கேரட்டு மைசூர் பாக்கு, பீட்ரூட் மைசூர் பாக்கு, இதே போல் நிறைய ரெசிபி போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு பெர்ஃபெக்டான ஒரு மைசூர் பாக்கு எப்படி செய்யலாங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஒரு சூப்பராக நீங்களும் பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த மைசூர் பாக்கை செஞ்சிடலாம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து நூறு கிராம் நான் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணுங்கள், ஓவர் நைட், அதாவது முதல் நாள் நைட்டே என்ன பண்ணுங்கள், ஊற வச்சுருங்க. ஒரு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சாலும் சரி, காலையில் நீங்கள் அதை தோலை நீக்கிட்டு இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது நாலு மணி நேரம் நம்ம நல்லா நல்லா சுடுதண்ணியில் நல்லா ஹாட் வாட்டரில் அதை ஊற வச்சுட்டு தோலை ரிமூவ் பண்ணாலும் அது ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். எப்படியா ஏதாவது ஒரு மெத்தடில் அந்த தோலை மட்டும் ரிமூவ் பண்ணி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து முதல் நாள் நைட்டே ஊற வச்சதுனால காலையில் ஈஸியாக தோலெல்லாம் எடுத்து இதே போல் நம்ம என்ன பண்ணணும், மிக்சியில் நல்லா கிரை ஃபஸ்ட்டு இதே போல் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு தேங்காய் சட்னி எப்படி கெட்டி சட்னி எப்படி அரைப்போமோ அதே போல் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா நல்லா அரைச்சிருங்க மிக்சியில். சின்ன ஜார் போதும். நான் வந்து இப்போ வந்து கொஞ்சமாக தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நூறு கிராம் நூறு பாதாம் பருப்பில் தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் பிகினர்ஸ் என்ன பண்ணுங்கள், ஐம்பது கிராமில் வச்சு செஞ்சு பாருங்கள். பாதாம் பருப்பு ஒரு ஐம்பது கிராம் மட்டும் வச்சு அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சரியாக வராட்டாலுமே அது அல்வா பதத்துக்கு தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்படி மறுபடியும் மறுபடியும் நீங்கள் செஞ்சு பார்க்கையில சூப்பராக உங்களுக்கு வந்துடும் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தம்பது மில்லி கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் பாதாம் அரைச்ச விழுது இருக்குது. அதுக்கு தக்கன சேமாக சுகர் எடுத்திருக்கேன். அதே ஒரு கப்புக்கு அதே சேம் கப்புக்கு கீ எடுத்துக்கோங்க. கீ கண்டிப்பாக இரநூத்தம்பது கிராம் கீ கண்டிப்பாக தேவைப்படும். தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை பாகுக்கு எண்பது மில்லி எடுத்திருக்கேன். சர்க்கரை பாகு நம்ம வந்து கம்பி பதம் எடுக்கிறதுக்காண்டி, ஜீனியில் சேர்க்கறதுக்காண்டி. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இது ட்ரேயில் ஊற்ற போகிறோமோ அதை நல்லா பட்டர் ஷீட் போட்டு ஆயில் அல்லது கீ போட்டு இதே போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நேரம் வந்து நம்ம ரெடி பண்ண முடியாது. அதனால் செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, இதே போல் ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பட்டர் ஷீட் போட்டு செய்யும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக அந்த மைசூர் பாக்கு அ அழகாக வரும். இப்போ ஒரு கடாயில் என்ன பண்ணுங்கள், அடி கனமான கடாய் எடுத்துக்கோங்க. மைசூர் பாக்கு செய்யும் பொழுது அடி கனமான கடாயில் சிம்மில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஃபஸ்ட்டு இந்த சுகர் சேர்க்கவும் ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, அப்புறம் முருகிரும், பாகு சரியாக வராது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சுகரை சேர்த்துட்டு அந்த த நம்ம எடுத்து வச்சுருந்த எண்பது மில்லி தண்ணியை சேர்த்துருவோம். சுகரும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் தான். ஆய் இந்த நம்ம கீ வந்து இரநூத்தம்பது கிராம் தான். நூறு பாதாம் பருப்பு அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கப்பு வந்துருச்சு. இப்போ இந்த கம்பி பதம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி உடையுது பாருங்கள். இப்படி உடையக்கூடாது. மைசூர் பாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த கம்பி பதம் பார்க்கையில் உடையாமல் ஒரு கம்பி பதம் கரெக்டாக வரணும் பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். என்னென்னா பிகினர்ஸ் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கம்பி பதத்தை நீங்கள் செக் பண்ணையில் அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அந்த கம்பி பதம் போயிடும். நிறைய பேர் அந்த மிஸ்டேக்கு தான் பண்ணுறீங்க மைசூர் பாக்கு செய்யும் பொழுது. அப்புறம் உடஞ்சிரும் உங்களுக்கு அந்த மைசூர் பாக்கு. சிம்மிலே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கம்பி பதத்தை செக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கம்பி பதம். இதுதான் ஒரு கம்பி பதங்கிறது. இதை என்ன பண்ணுங்கள், சிம் லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ இப்போ அரைச்ச அந்த பாதாம் விழுதை இதோட சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம வந்து லாஸ்ட்டாக கடைசி வரைக்குமே நம்ம வந்து குறைஞ்ச தீயில தான் நம்ம இந்த மைசூர் பாக்கை பண்ண போகிறோம். நம்ம சாதாரணமாக கீ மைசூர் பாக்குனாலும் சரி, எந்த மைசூர் பாக்கு செய்கிறதா இருந்தாலும் தீயை கூட்டாமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யும் பொழுது அது நின்று வேகும். அதே சமயத்தில் அதில் உள்ள ரா ஸ்மெல்லும் இருக்காது, பதமும் கரெக்டாக வரும். பக்குவமாக உங்களுக்கு மைசூர் பாக்கு சூப்பராக வரும். இதுதான் இதில் உள்ள முக்கியமான ஒரு இது இன்ஃபர்மேஷன். இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கொதி வந்ததும் போதும். ஒரு கொதி வரவுமே நம்ம என்ன பண்ணணும்னா அந்த எடுத்து வச்சுருக்க அந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த நெய்யை அப்சர்வ் பண்ண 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 நீங்கள் அந்த நெய்யை சேர்த்துக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து நெய் எனக்கு வேண்டாம், அவ்வளோ நெய் நான் சேர்க்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சன்ஃப்ளவர் நம்ம ரீஃபைண்ட் ஆயில் இருக்குல்ல, அதாவது வாசம் இல்லாத எண்ணெயை நீங்கள் லைட்டாக சூடு மட்டும் பண்ணிக்கோங்க. பாதி நெய் பாதி எண்ணெய். அந்த எண்ணெயை மட்டும் லைட்டாக சூடு பண்ணால் போதும், கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. எதனால் நான் சூடு பண்ண சொல்கிறேன்னா அப்புறம் ஒரு மாதிரி அந்த அந்த எண்ணெயுடைய அந்த ஸ்மெல் வந்துடும் உங்களுக்கு செஞ்சு முடிக்கவும். அதனால தான் லைட்டாக எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நீங்கள் இதில் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு சரியாக வரும் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக அது வெந்து வருது பாருங்கள். நீங்கள் ரெடி ஆகிட்டுன்னு நினச்சிடக்கூடாது. அதுக்கு நான் என்னென்ன டிப்ஸ்லாம் இதில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோடய சேனலில் பாருங்கள், கேரட்டு மைசூர் பாக்கு, பீட்ரூட்டு மைசூர் பாக்குலாம் கொஞ்சமாக எப்படி செய்யணுங்கிறத நல்ல ஒரு பிகினர்ஸ் எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே போல் கீ மைசூர் பாக்கு பர்ஃபெக்டாக எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த வீடியோவையுமே போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யை சேர்த்து சேர்த்து இதே போல் அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். என்னென்னா பாதாம் பருப்பும் முந்திரி பருப்புலையும் ஆல்ரெடி நான் மைசூர் பாக்கு போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நான் கொடுக்குறேன் மேலே உங்களுக்கு. இது என்னென்னா பாதாம் பருப்பை பொறுத்த வரைக்கும் அடியில் வந்து தங்கிரும் பாருங்கள், அடி பிடிக்க வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நெய் வந்து அவ்வளோ தேவைப்படுது இதுக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு சேர்க்கும் பொழுது நமக்கு ஈஸியாக உங்களுக்கு அது வெந்து அந்த நெய்யிலேயே அந்த பாதாம் பருப்பு வெந்து வரும் பாருங்கள். அவசரம் நம்ம முதல்ல எல்லா நெய்யும் ஊற்றிட்டிங்கன்னா அது சரியாக வராது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதே போல் கிண்டி கொடுத்துக்கிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், நிறம் ஓரளவுக்கு மாறிடுச்சு. இப்போ இது வெந்துட்டா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்க. இப்போ பாருங்கள், நான் அந்த ஒரு ஸ்பூனில் எடுக்கிறேன். இது அந்த அப்படி பிசு பிசுன்னு வருது. ஆனால் அங்கே வந்து உங்களுக்கு சட்டியில் ஒட்டிகிட்டே இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. அது வரலை, இன்னும் பதம் வரலை. நம்ம கையில் ஒட்டக்கூடாது. நம்ம அதை கையில் எடுத்து உருட்டையில் அது வந்து உருண்டு வரணும். அந்த நம்ம கீ மைசூர் பாக்குக்கும் அதே பதம் தான். கையில் எடுத்தால் அது வந்து உருண்டுக்கிட்டு வரணும், ஒட்டாமல். அப்போ தான் அந்த பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்ல ஓரளவுக்கு நல்ல நிறம் மாறி நல்ல க கொஞ்சம் வருது. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த நெய்யும் எண்ணெயும் கலந்து இரநூத்தம்பது மில்லி இருக்கணும். நான் வந்து இப்போ ஃபுல் கீ தான் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் நெய் சேர்க்காம இருந்தீங்கன்னா அடி பிடிச்சிரும், சரியாக வராது மைசூர் பாக்கானது. இப்போ ஓரளவுக்கு சட்டியில் நமக்கு ஒட்டாமல் நல்ல சுருண்டு வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், என்ன அழகாக கையில் நமக்கு அந்த அந்த இது வந்து ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் நமக்கு பதம். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான், யாருனாலும் ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் பிகினர்ஸ் என்ன பண்ணுங்கள், ஒரு ஐம்பது கிராம் மட்டும் பாதாம் பருப்பு வச்சு இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வரும். நீங்கள் வரலன்னு கூட வருத்தப்பட வேண்டாம். அது அல்வா மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் அப்படி செய்ய செய்ய உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு இப்போ மீதி இருக்கிற அந்த நெய்யை சேர்த்துட்டு நல்லா கிளறி நம்ம இப்போ ட்ரேக்கு மாற்றிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், அடியில் லைட்டாக பிடிக்கிற மாதிரி வந்துட்டு பயம் இல்லை, இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாவு சரியாக பக்குவமாக வந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ உடனே பக்கத்தில் நம்ம ட்ரே வச்சுட்டு அதில் வந்து செட் பண்ணிட வேண்டியதான். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், என்ன அழகாக வந்துருச்சுன்னு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ட்ரேயில் செட் பண்ணிவிட்டு நல்லா அமர்த்தி விட்டுருங்க. எவ்வளோ தூரம் நம்ம அமர்த்தி விடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுக்கும் பொழுது இந்த மைசூர் பாக் சூப்பராக வரும் பாருங்கள். ஈஸியாக யாருனாலும் செய்யலாம் உங்களுக்கு. இவ்வளோதான், உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்பூன் வச்சு நல்லா சூடாக இருக்கும், கொஞ்சமாக நெய்யை அதில் சேர்த்துட்டு இதே போல் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. நல்லா ப ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ட்ரேயை பார்த்தீங்கன்னா முதலே ரெடி பண்ணி வச்சுருங்க. நம்ம அந்த நேரத்தில் ரெடி பண்ண முடியாது. எதனால் நம்ம பட்டர் ஷீட் நான் போட சொல்கிறேன்னா, இந்த ஹீட்டில் என்ன ஆகும்னா அந்த ட்ரேயோடைய சென்டரில் அந்த மைசூர் பாக்கானது ஒட்டிக்கிடும். பட்டர் ஷீட் போடலைன்னா, பட்டர் ஷீட் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கட் பண்ணி எடுக்கும் பொழுது ஒரு ஸ்வீட் கடையில் நம்ம எப்படி வாங்குகிறோமோ அதே போல் ஈஸியாக நம்ம கட் பண்ணலாம். அதனால தான் நான் பட்டர் ஷீட் போட சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் இருக்கும். இப்போ அதை தொட்டு பார்க்கையில் நல்லா செட் ஆயிருச்சு. இனிமேல் நம்ம அதை கட் பண்ணிட வேண்டியதான். பட்டர் ஷீட் போடலைன்னா இப்படி கவுக்கும் போது உங்களுக்கு அது சரியாக வராது. இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். ஓரத்தில் உள்ள அந்த நாலு பகுதிகளிலும் கட் பண்ணிவிட்டு ஒரு சூப்பரான ஒரு பாதாம் மைசூர் பாக்கு ரெடி ஆகிட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி என்னோடய சேனலில் மைசூர் பாக்கு பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். மைசூர் பா வெரைட்டி மைசூர் பாக்குன்னு போட்டிருப்பேன். அதே சமயத்தில் அல்வாவும் நிறைய வகை அல்வா வெரைட்டி அல்வா ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு வச்சுக்கலாம். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு நாள் தாராளமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தான் செய்கிறதுனால ரெண்டே நாளில் இது உங்களுக்கு தீந்துடும். அதிகப்படியாக குவான்டிட்டி வச்சு செய்ய வேண்டாம், கொஞ்சமாகவே வச்சு செஞ்சு பாருங்கள் வீட்டில்.
இப்போ கட் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும் என்ன அழகாக இது க வருதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.